நன்றி. அடுத்ததாக தமிழக ஆட்சிக் கழகத்தின் தலைவர் தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
தோழர்களே, இன்னும் சற்று நேரத்தில் எழுச்சி தமிழர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் நம்மிடத்தில் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆகவே தோழர்கள் கலையாமல் இறுதி வரை இந்த நிகழ்விலே பங்கெடுத்து இந்த நிகழ்வு வெற்றி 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 பெற உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மனிதநேயத்தை மையமாக கொண்டு இங்கே கூடியிருக்கிற அத்துணை தோழர்களுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பிலே தமிழர் ஆட்சிக் கழகம் பங்கு கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறது, பெருமை அடைகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்னே நான் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன், பெரிய ஆளுங்கள்லாம் பேச வேண்டியிருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்னே இந்த பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பிலிருந்து ஒரு வீடியோ எல்லாரும் பதிவு பண்ணாங்க, என்னையும் பதிவு பண்ண சொன்னாங்க, நானும் பதிவு பண்ணேன். அதுக்கு கீழே வந்து இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் பரிவார் கும்பல் இந்த சங்கி கூட்டம் ஒரு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தான் ஒருத்தன். என்ன கமெண்ட் பண்ணியிருந்தான் அப்படின்னா, உள்ளூருக்குள்ளேயே இவனால ஒன்றும் செய்ய முடியல, இவனுக்கு வெளிநாட்டு கதையை பார்க்க போறானுங்க அப்படின்னு. நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறோம். இந்த கூட்டம் யார் கூட்டம்னா, இது ஐயா பெரியார், தந்தை பெரியாருடைய ஒரு கூட்டம். இதை அடிச்சா நெத்தி அடியாக தான் இருக்கும். இங்கே போடுற பிள்ளையார் சொல்லி நாளைக்கு பாலஸ்தீனம் வரைக்கும் இது கேட்கும். நீங்க நினைச்சிருக்கலாம் இது கூடி கலையிற கூட்டம், அந்த மழை பெஞ்சிச்சு யாருமே இங்கிருந்து கலையல. இன்னைக்கு இந்த பெரியார் உணர்வாளர் கூட்டம் மனித நேயத்துக்காக போராடி கொண்டிருக்கிற வேலையில இன்னொரு கூட்டமும் இங்க ஐயா பெரியாருக்கு எதிராக ஒரு கூட்டம் இங்க பேசிட்டு இருக்கு. அவனு எல்லாம் மனித நேயத்தை பத்தி பேச மாட்டாங்க. யார் சொல்றேன்னா இந்த சங்கி சீமானை தான் இந்த இடத்துல நாங்க சொல்றோம். அவன்லாம் இதுல அந்த ஆளு இதை பத்தி பேசியிருக்கிறோம். ஏன் பேசல? நீங்க ஓட்டு அரசியல் மட்டுமே பண்றீங்க. இந்த இடம் ஓட்டு அரசியலை நம்பி இங்க யாருமே வரல. இங்க ஒரே குறிக்கோள் மனித நேயத்துக்கான ஒரே குறிக்கோள் தான். அதுல என்னைக்கும் நாங்க பெறல மாட்டோம். இந்த பெரியார் கூட்டமைப்பு கண்டிப்பான முறையில் ஐயா பெரியாரினுடைய தடியை கையில கொண்டு மனித நேயத்துக்கு எதிராக போராடுற எல்லாத்தையும் நெத்தியடி குடிப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி. அடுத்ததாக.